ஷாரோன் தரிசன ஊழியங்கள் வழங்கும் மீட்பின் விதைகள்.
எல்லாம் வல்ல கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் உண்டாவதாக. கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீட்பின் விதைகள் என்ற இந்த நிகழ்வின் மூலமாக உங்களோடு கூட தொடர்பு கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். இன்று உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள இருக்கின்ற கடவுளுடைய நற்செய்தியின் தலைப்பு செயல்களும் முடிவுகளும். இதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட தூய வேத வார்த்தை எபிரேயர் ஒன்பது பதினான்காம் வசனம். நித்திய ஆவியினாலே தம்மைத்தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவனுடைய ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். நம்முடைய வாழ்க்கையின் முடிவு என்பது நாம் செய்யும் செயல்களை பொறுத்தே அமையும். இரண்டு காரியங்களை செத்த கிரியைகள் என்று தூய வேத வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அது கடவுளுக்கு கீழ்ப்படியாமை மற்றும் கடவுளை நம்பாமல் இருப்பது. இந்த செயல்கள் நம்மை மரணத்திற்கு ஏதுவாக நடத்தி கொண்டு செல்லும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திரு ரத்தம் இப்படிப்பட்ட பாவங்களை கழுவி நம்மை தூய்மைப்படுத்தி அவர் வைத்திருக்கின்ற விண்ணுலக வாழ்வை நமக்கு கொடுக்கும். கடவுளுக்கு பயந்து நம்முடைய செயல்பாடுகளை நாம் மாற்றிக்கொண்டால் நமக்காக வைத்திருக்கின்ற விண்ணுலக வாழ்வை நாம் பெற்றுக்கொள்வோம். லூக்கா ஒன்பது அறுபது இப்படி சொல்கின்றது. அதற்கு இயேசு, மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், நீ போய் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கி என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடர்களோடு சென்று கொண்டிருக்கும் போது ஒருவரை பார்த்து, என்னை பின்பற்றி வா என்று அழைத்தார். அப்போது அவர், ஆண்டவரே, நான் சென்று என் தந்தையை அடக்கம் செய்துவிட்டு மீண்டும் வருகிறேன், எனக்கு அனுமதி தாருங்கள் என்று கேட்டார். அப்போது ஆண்டவர் அவரிடத்திலே, மரித்தவர்கள் மரித்தவரை அடக்கம் பண்ணட்டும், நீ சென்று கடவுளுடைய அரசை குறித்து பரப்புரை செய் என்று சொன்னார். இரண்டு விதமான மரணங்களை குறித்து ஆண்டவர் இங்கே சொல்கின்றார். ஒன்று ஆவிக்குரிய மரணம், மற்றொன்று உடலுக்குரிய மரணம். கடவுளால் ரட்சிக்கப்படாத மக்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் மரணமடைந்தவர்கள் உடலினால் மரணம் அடைந்தவரை அடக்கம் செய்யட்டும் என்று ஆண்டவர் சொன்னார். தூய வேத வார்த்தை இப்படி சொல்கிறது, பாவத்துக்கு கிடைக்கும் கூலி மரணம். பாவச் செயல்களே கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் இடையே பிளவை உண்டு பண்ணுகிறது. பாவம் செய்யும் உயிர் மரணமடையும். இப்படியாக பாவம் நம்மை கடவுளிடத்திலிருந்து பிரித்து வைத்து விடுகிறது.
ஆதியாகமம் மூன்று பத்தொன்பது இப்படி சொல்கிறது, நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்ப மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய், நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்றார். உலக படைப்பின் ஆரம்பத்திலே கடவுள் ஆதாம் என்ற ஆணையும் ஏவாள் என்ற பெண்ணையும் படைத்தார். தோட்டத்தின் நடுவில் இருக்கின்ற மரத்தின் பழத்தை உண்ணக்கூடாது என்று அவர்களுக்கு அறிவுரை சொல்லியிருந்தார். சாத்தான் பாம்பின் உருவத்திலே வந்து ஏவாளையும் ஆதாமையும் ஏமாற்றி அந்த பழத்தை உண்ணச் செய்தான். ஆதாமும் ஏவாளும் கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை. அவர் மீது நம்பிக்கை வைக்காமல் சாத்தான் சொன்னதை நம்பினார்கள். அந்த பழத்தை சாப்பிட்ட உடனே தாங்கள் ஆடையிற்று இருப்பதை அறிந்து கொண்டார்கள். அதனால் கடவுளுக்கு பயந்து தங்களை மறைத்துக் கொண்டார்கள். அதுதான் அவர்கள் அடைந்த முதலாவது ஆவிக்குரிய மரணம். கடவுள் வரும்போது அவருடைய தவறை உணர்ந்து அவர்களுக்கு தீர்ப்பு சொன்னார். அதன்படி மனிதர்கள் இந்த உலகத்திலே கடின பாடுகளுடன் வாழ்வார்கள். இறுதியில் உடலினால் மரணம் அடைவார்கள். இப்படியாக ஆவிக்குரிய மரணமும் உடலுக்குரிய மரணமும் நம்முடைய மூதாதையர் ஆதாம் ஏவாள் என்பவர்களுக்கு நடந்தேறியது. எனக்கன்பானவர்களே, உங்கள் பாவம் உங்களையே தொடர்ந்து பிடிக்கும் என்று தூய வேத வார்த்தை நமக்கு சொல்கின்றது. பாவம் முதலில் சிந்தனையிலேயே பிறந்து பிறகு செயல்பாடுகளிலே நிறைவேறி கடவுளிடமிருந்து நம்மை பிரித்து மரணத்துக்கு உள்ளாக ஆக்குகின்றது. செத்த ஈக்கள் முழு தைலத்தையும் நாரிப்போக பண்ணுவது போல செத்த கிரியைகளான கடவுள் மீது நம்பிக்கை இல்லாமை, கடவுளுக்கு கீழ்ப்படியாமை ஆகிய செயல்பாடுகள் நம்மை கடவுளை விட்டு நிரந்தரமாக பிரிக்கின்றது. சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பதினொன்று இப்படி சொல்கிறது, உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும். தாவீது என்ற மாபெரும் அரசர் தன்னுடைய பாவ குற்றங்களை இப்படியாக கடவுளிடத்திலே அறிக்கை செய்கின்றார். கடவுளுக்கு எதிராக நான் பாவம் செய்தேன், என்னுடைய பாவம் எப்போதும் எனக்கு முன்பாக நிற்கின்றது, என்னை தூய்மைப்படுத்தி என் பாவங்களை மன்னியும் என்று கடவுளிடத்திலே கெஞ்சுகின்றார். கடவுளே, உம்மை விட்டு என்னை தள்ளாமலும் உமது தூய ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் என் மீது இரக்கம் கொண்டு கருணை பாராட்டும் என்று மன்றாடுகிறார். ஏனென்றால் பாவம் செய்ததினால் கடவுளை விட்டு தூரமாக சென்ற அந்த வேளை அவருக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. கடவுளின் பிரிவை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. பாவ மன்னிப்பை பெற்ற அவர் திரும்பவும் தன் வாழ்க்கையில் பாவம் செய்யவில்லை. கடவுளுடைய அருளை பெற்றுக்கொண்டு கடவுளுடைய இதயத்துக்கு ஏற்றவராக தன் வாழ்க்கையை வாழ்ந்தார். ரோமர் எட்டு இரண்டு இப்படி சொல்கிறது, கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவர்களின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே. தூய பவுல் அடிகளார் அவர்கள் இப்படி சொன்னார், நான் செய்வது என்னவென்று எனக்கே தெரியவில்லை. எதை செய்ய விரும்புகிறேனோ அதை செய்யாமல் எதை செய்ய வெறுக்கிறேனோ அதையே நான் செய்கிறேன். எனக்குள் குடிக்கொண்டிருக்கும் பாவமே அப்படி செய்கிறது.
இரக்கம் காட்டப்பட வேண்டிய மனிதன் நான். இந்த உடலிலிருந்து என்னை விடுவிப்பவர் யார் என்று அவர் கேட்டார். அதன் பிறகு கடவுளுடைய அன்பிலே தன்னை பலப்படுத்திக் கொண்டு இப்படி சொன்னார்: தந்தையாகிய கடவுளே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக என்னை விடுவிப்பார் என்று நம்பிக்கையோடு சொன்னார். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலக மக்களின் பாவங்களை தன் மீது சுமந்து கொண்டு சிலுவையிலே இரத்தம் சிந்தி நாம் அனுபவிக்க வேண்டிய தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டதினால் நாம் மன்னிப்பையும் மீட்பையும் பெற்றிருக்கின்றோம். நமக்கு பதிலாக கிறிஸ்து பலியானதால் நமக்கான விலை கிரயத்தை அவர் செலுத்தியிருக்கின்றார். நம்முடைய பாவங்களை அவர் சிலுவையிலே ஏற்றுக்கொள்ளும் பொழுது தந்தையாக கடவுளுடைய திருமுகம் அவருக்கு மறைக்கப்பட்டது. நமக்காக அந்த வேதனையை அவர் சகித்து கொண்டார். ஆனாலும் மரணத்திற்கு பிறகு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றும் வாழுகின்ற கடவுளாக நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்றார். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களை ஆவிக்குரிய மரணத்திலிருந்து பாதுகாத்து நிலையான விண்ணுலக வாழ்வை உங்களுக்கு கொடுப்பதற்காக ஆண்டவர் உண்மையுள்ள கடவுளாக காத்து கொண்டிருக்கின்றார். உங்கள் பாவங்களை ஆண்டவரிடத்திலே அறிக்கை செய்து விட்டுவிடுங்கள். திரும்பவும் அந்த பாவத்தை செய்யாமல் பாதுகாத்து கொள்ளுங்கள். அப்போது ஆண்டவருடைய மன்னிப்பையும் அருளையும் பெற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாக மாறுகின்ற பெரும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்வீர்கள். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி ஒன்று இப்படி சொல்லுகிறது: இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன். நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை, ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு மீண்டுமாக வர இருக்கின்றார். அவர் ஒரு நியாயாதிபதியாக இந்த உலகத்தை நியாயம் விசாரிப்பார். கடைசி எக்காளம் ஊதும்பொழுது மரித்தோர் அழிவுற்றோர் உயிரோடு எழுப்பப்படுவார்கள். நாமும் மறுரூபம் பெறுவோம். மரணத்தை வென்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளை மரணமே இல்லாத எப்போதும் மகிழ்ச்சியான தந்தையாகிய கடவுளோடு சேர்ந்து வாழ்கின்ற விண்ணுலகத்திற்கு அழைத்துச் செல்வார். இந்த நம்பிக்கையுள்ள ஒவ்வொரு மக்களும் கடவுளுக்கு பயந்து அவருடைய திருவார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்து மரணத்திற்கு ஏதுவாக நடத்தி செல்கின்ற செயல்பாடுகளிலிருந்து விடுதலை பெற்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு விண்ணுலகத்திற்கு செல்வார்கள். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகின்றார். நீங்கள் ஆயத்தமா? உங்கள் செயல்பாடுகளுக்கு ஏற்ற முடிவு காத்து கொண்டிருக்கின்றது. கடவுளுடைய அருள் உங்களோடு இருப்பதாக.
நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ இயேசு வருகின்றார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ இயேசு வருகின்றார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். வருந்தி சுமக்கும் பாரம் உன்னை கூடிய இருளில் சேர்க்கும். வருந்தி சுமக்கும் பாரம் உன்னை கூடிய இருளில் சேர்க்கும். செய்த பாவம் இனி போதும், அவர் பாதம் வந்து சேரும், அவர் பாதம் வந்து சேரும். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ இயேசு வருகின்றார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். குருதி சிந்தும் நெஞ்சம் உன்னை கூர்ந்து நோக்கும் கண்கள். குருதி சிந்தும் நெஞ்சம் உன்னை கூர்ந்து நோக்கும் கண்கள். செய்த பாவம் இனி போதும், அங்கு பாரும் செந்நீர் வெள்ளம், அங்கு பாரும் செந்நீர் வெள்ளம். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ இயேசு வருகின்றார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். மாயலோக வாழ்வு உன்னில் கூடி இன்பம் காட்டும். மாயலோக வாழ்வு உன்னில் கோடி இன்பம் காட்டும். என்னில் வாழும் அன்பர் இயேசு உன்னில் வாழ இடம் வேண்டும், உன்னில் வாழ இடம் வேண்டும். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ இயேசு வருகின்றார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார்.
வேண்டுதல் செய்வோம். தந்தையாய கடவுளே, உடைய திருக்குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மூலமாக எங்களுக்கு விண்ணுலக வாழ்வை நீர் வைத்திருக்கின்றீர். எங்களுடைய செயல்பாடுகள் உமக்கு ஏற்றதாக இருக்கவும், நாங்கள் எப்போதும் உமக்கு கீழ்ப்படிந்து வாழவும், உம்மீது முழுமையான நம்பிக்கை வைக்கவும் நீர் எங்களுக்கு அருள் புரியும். யாரெல்லாம் இந்த நேரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மால் நான் ரட்சிக்கப்பட விரும்புகின்றேன், நீர் அருளும் விண்ணுலக வாழ்வை பெற்றுக்கொள்ள விரும்புகிறேன் என்று உம்மிடத்திலே ஒப்புக் கொடுக்கின்றார்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய கைகளை பிடித்து கொண்டு அன்பு செய்து அரவணைத்துக் கொள்ளும். தங்களுடைய செயல்பாடுகளை நினைத்து பார்த்து யாரெல்லாம் மனம் கசந்து வருத்தப்படுகின்றார்களோ, மனம் திரும்பி உம்மிடத்தில் வர விரும்புகின்றார்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகளை நீர் மன்னித்து ஏற்றுக்கொள்ளும். யாரெல்லாம் பலகீனமாக இருக்கின்றார்களோ, உள்ளத்திலும் உடலிலும் பலனற்று வாழ்க்கையில் நம்பிக்கையற்று போராடி கொண்டிருக்கின்றார்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு உம்முடைய திருவார்த்தைகளை அனுப்பி பலப்படுத்தி பாதுகாத்து கொள்ளும். வாழ்க்கையிலே துன்பத்திலும் துயரத்திலும் கண்ணீரிலும் வறுமையிலும் வாடிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் உம்மை நோக்கி மன்றாடும் பொழுது அவருடைய குரலை கேட்டு அவர்களுக்கு மறுவாழ்வை கொடுத்து மறுமலர்ச்சியை கொடுத்து ஆசீர்வதியும். எல்லாம் வல்ல உயிர் தந்த இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உடைய பாதம் பணிந்த தயவாய் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன் தந்தையாக கடவுளே, ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் செயல்பாடுகளை ஆராய்ந்து பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே மனம் திருந்தி வாருங்கள். கடவுளாகிய இயேசு கிறிஸ்து அருளும் மன அமைதி உங்கள் உள்ளங்களிலே மையம் கொண்டு எப்பொழுதும் நிலைத்திருப்பதாக. ஆமேன்.